ஜெய் குருதேவ். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவங்களுடைய அஷ்டவக்ர கீதையினுடைய விளக்க உரையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதில் பிராணசக்தி, சந்தேகம், நம்பிக்கை பற்றி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து எப்பப்பெல்லாம் உங்களுடைய பிராணசக்தி கம்மியாக இருக்கோ அப்போல்லாம் தேவையில்லாத சந்தேகங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறார். சந்தேகம் வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பிராணசக்தியை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இந்த பிராணசக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வழின்னா, பிராணாயாமா, யோகா, மூச்சு பயிற்சி, உபவாசம் இருக்கிறது, பிரார்த்தனை பண்ணுறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய எனர்ஜி லெவல், பிராணசக்தி இன்க்ரீஸ் ஆகும். பிராணசக்தி இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த சந்தேகம் என்பதே ஒரு மனநோய், மனநோய் இது ஒரு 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 விதமான மன் மனோநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது இந்த மாதிரி பிராணாயாமா, மூச்சு பயிற்சி, தியானம் இதிலெல்லாம் நம்பிக்கை வைக்கும்போது தான் உங்களுக்கு சந்தேகமானது போகும். இந்த நம்பிக்கை வந்து எதன் மேலேனா நம்ம வைக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளுடைய சுய நம்பிக்கை, நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும், இந்த சுற்றுப்புறத்தின் மேலே நம்பிக்கை வைக்கணும், இந்த நமக்கு தெரியாத இந்த உலகத்தின் மேலே, இந்த தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வரணும். ஏன்னா தெரிஞ்சது மேலே நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டியதில்லை. தெரியாத ஒன்று என்னவோ அதன் மேலே தான் நம்ம நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போது நீங்கள் ஒன்று தெரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா எது தெரியாதோ அதன் மேலே தான் நீங்கள் ஆசைப்பட முடியும். இப்போ நீங்கள் ஒரு நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்னம்னா தண்ணியில் இறங்குனா தான் நீச்சல் கற்றுக்க முடியும். நான் நீச்சல் கற்றுட்டு அப்புறம் தண்ணியில் இறங்குறேன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்போது தெரியாத ஒன்றின் மேலே வைக்கக்கூடியது தான் நம்பிக்கை. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே அவங்கள சந்தேகப்படுறதை விரும்ப மாட்டாங்க. உங்கள் மே நீங்களே என்னென்னா உங்கள் மேலே இருக்கிற நேர்மையை, உங்கள் மேலே இருக்கிற ஒரு மற்றவங்க மேலே இருக்கிற அன்பை யாராவது சந்தேகிச்சு சந்தேகிச்சாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த சந்தேகம் என்பது என்ன சொல்கிறாரு, ஒரு பெரிய கொடிய நோய், அது மரணத்தை விட மிக கொடூரமானது அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட சந்தேகத்தை போக்கக்கூடிய மருந்து எதுன்னு கேட்டால் நம்மளுடைய யோகா, பிராணாயாம, மூச்சு பயிற்சி, இந்த இந்த மாதிரியான செயல்களில் நம்ம ஈடுபடுறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னோம்னா நம்ம எதன் மேலாம் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்? நம்ம இப்போ ஒரு அற்பமான விஷயங்கள் மேலே தான் நான் நம்பிக்கை வைக்கிறோம். ஒரு நீங்கள் உங்களுடைய சொத்துக்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க, நீங்கள் வாங்கியிருக்க லாட்ரி சீட்டு மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நினைக்கிறோம். ஆனால் உண்மையான நம்பிக்கை என்பது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நீங்கள் ஒரு ஆனந்த சொரூபம், நீங்கள் வந்து ஒரு டிவைன் கான்சியஸ்னஸ், இந்த இந்த மாதிரியான உணர்வு நிலையிலிருந்து தான் உங்களுடைய மனம், எண்ணங்கள், உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே தோன்றுகின்றன அப்படிங்கிறத ஒரு சில நிமிடங்களாவது நீங்கள் யோசிச்சு பார்க்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் தான் உண்மையான பிரகாசமான ஒளி, நீங்கள் தான் ஆனந்தமான அன்பு அன்பான சொரூபம் அப்படிங்கிறது மேலே ஒரு திடமான நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரியான அனுபவங்கள் நம்ம ஒரு மௌனத்தில் இருக்கும்போதோ அல்லது நம்ம ஒரு தியானத்தில் இருக்கும்போதோ சில சில சமயங்களில் நான் ஒளி, நான் ஒரு பிரகாசமான ஒளி அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மா, நான் எங்கும் பறந்திருக்கக்கூடிய ஒரு உணர்வு நிலை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தெரிஞ்சதன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை ஸ்திரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் ஒரு உண்மையான சு ஆத்மா அப்படிங்கிறதுல ஒரு திடமான நம்பிக்கை வைங்க. தேவையில்லாத அற்பமான விஷயங்களில் உங்கள் நம்பிக்கை இருக்கட்டும், ஆனால் முழுவதுமான நம்பிக்கை உங்கள் உங்களுடைய உணர்வு நிலையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.